ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவும் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். தங்க மாதிரி ஒரு மணலில் கட்டின வீடு. நமக்கு 2.87 சென்ட்டில் ஆடல் பாடல்னு அட்டகாசமான ஒரு வீடு வந்து பண்ணால் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 6 வருட பழைய வீடுங்க. நல்ல பெரிய கார் நிப்பாட்டி 4 பைக் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய லிவிங் ஹாலை கொடுத்துருக்காங்க. சான்ஸே கிடையாதுங்க. 2 பெட்ரூம் கொடுத்து drinking water, EB connection, borewell கீழ்வெல், compound wall முதற்கொண்டு போட்டு செம்ம மாதம் இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. சரவணம்பட்டியிலேருந்து ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேருங்க. நமக்கு 25க்கு 50க்கு டைமென்ஷனில் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா 2.87 சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1250 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் area வந்து பிளான் பண்ணி இந்த வீடை சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. மணலை கட்டின வீடு தாங்க. 6 வருட பழைய வீடுங்க. செம தரமாக இருக்குங்க. பெரிய கேட்டு கொடுத்துருக்காங்க. 12க்கு 14ங்கிற சைஸில் பெரிய கார் பார்க்கிங், இப்போ கார் நிப்பாட்டுற கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நமக்கு டாப் பார்க்கிங் ட்ரெஸ்ஸு, பார்க்கிங் வாட்டர் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஜலமுள்ள தண்ணி தொட்டி போர்வெல் போட்டு கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரணும்னா பண்ணி தரப்படுங்க. டிடிசிபி பிளான் படி எல்லாமே இருக்குங்க. கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மெயின் ரோடு வச்சு நமக்கு இந்த வீட்டை பக்கா வாஸ்துவாக கட்டி அமைச்சு கொடுத்துருக்காங்க. 2 ஸ்டெப் வச்சு கொடுத்துருக்காங்க கிரானைட்டில். மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா டீ கூட்டில் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் உள்ளே போனால் லிவிங் ஹால் 16க்கு 21 சைஸில் பெரிய ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. 2 பக்கம் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட் போட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு இன்பில்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் பண்ண கொடுத்துருக்காங்க. நமக்கு 2 பெட்ரூமுக்கும் ஃபேன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹால்லேயும் ஃபேன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அக்னி மூலையில் அட்டகாசமாக 10க்கு 8ங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் பண்ணி விண்டோஸ் வச்சு கொடுத்து நமக்கு வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்து ரேக்ஸ் லாப்ஸ் எல்லாம் கொடுத்து செம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குபேர மூலையில் செம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கே 2 விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. லாப்ஸ் ரேக்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் 5க்கு 4ங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. அடா அடா அருமையான வீடை வந்து பண்ணால் கொண்டு வந்திருக்காங்க. மிஸ் பண்ணிடாத சொந்தங்களே, இந்த மாதிரி மணலை கட்டும் வீட்டில் கிடைக்கவே கிடைக்காது. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 10ங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேன் வச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அட்டாச் பாத்ரூம் நமக்கு 5க்கு 4ங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் பிளான் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே பாத்ரூம் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூபிஎஸ் ப்ரொவிஷனும் மேலே கொடுத்துருக்குறாங்க கனெக்டர். இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு 68 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல ஒரு தரமான மணலை கட்டின வீடு, பெரிய வீடுங்க. 2.87 சென்ட்டுங்க. நியர்பை 3 சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜைஜாண்டி கிழக்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த மெயின் வச்சுருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு பக்கத்தில் எந்த விஷயமும் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் கிடையாதுங்க. ஸ்டேர் கேஸ் கடையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியன் டாய்லெட் போட்டு கொடுத்துருக்காங்க.
பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. மணலில் கட்டின வீடுங்க. நம்ம மேலே வீடு வேணுனாலும் எடுத்துகிட்டு மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாங்க. தரக்கோட்டா பெயிண்ட் அடித்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓவர் டேங்க்கும் துவைக்கிற கல் போட்டு கொடுத்துருக்காங்க. இது ப்ரைம் லொக்கேஷனான சரவணம்பட்டியிலேருந்து ஜஸ்ட் ஒரு 2.5 கிலோமீட்டரில் இந்த வீடு எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்குங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் ப்ரைம் லொக்கேஷனுங்க. உங்களுக்கே சரவணம்பட்டி பற்றி தெரியும். ஐடி கம்பெனிலேருந்து, எஸ்பிபி டெக் பார்க்லேருந்து, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேருந்து, ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லாமே, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லேருந்து, சிபிஎஸ் ஸ்கூல்லேருந்து எல்லா ஸ்கூலுமே சகலமும் இருக்குங்க. மிஸ் பண்ணாத சொந்த வீடு.